Thiru Ulapperu. சீரார் வளம் சேர் ஒற்றி நகர் தியாகப் பெருமான் பவனிதனை ஊராருடன் சென்றெனது நெஞ்சம் உவகை ஓங்க பார்த்தனன் காண். வாரார் முலை கண் மலைகளென வளர்ந்த வளைகள் தளர்ந்தனவால் ஏறார் குழலா என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. சீர்த்தேன் பொழிலார் ஒற்றி நகர் தியாகப் பெருமான் பவனி வர பார்த்தேன் கண்கள் இமைத்திலகாண் பைம்பொன் வளைகள் அமைத்திலகாண். தார்த்தேன் குழலும் சரிந்தன காண் தானை இடையிற் பிரிந்தன காண். ஈர்த்தேன் குழலா என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. சீதப்புனல் சூழ்வயல் ஒற்றித் தியாகப் பெருமான் திருமாட வீதி பவனி வரக் கண்டேன் மென்பூந்துகில் வீழ்ந்தது காணேன். போதிற்றெனவும் உணர்ந்திலேன் பொன்னனார் பின் போதுகிலேன் ஈதற்புதமே என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. தென்னார் சோலை திருவொற்றித் தியாகப் பெருமான் பவனி வர பொன்னார் வீதி தனிற் பார்த்தேன் புளகம் போர்த்தேன் மயல் பூத்தேன். மின்னார் பலர்க்கும் முன்னாகமேவி அவன்தன் எழில் வேட்டு என்னாரணங்கே என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. சீலக் குணத்தோர் புகழ் ஒற்றித் தியாகப் பெருமான் பவனி இராக்காலத்து அடைந்து கண்டேன் என் கண்கள் இரண்டோ ஆயிரமோ. ஞாலத்தவர்கள் அலர்தூற்ற நற்றூசி இடையில் நழுவி விழ ஏலக்குழலா என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. சேயை அருளும் திருவொற்றித் தியாகப் பெருமான் வீதிதனில் தூய பவனி வரக் கண்டேன் சூழ்ந்த மகளிர் தமைக் காணேன். தாயை மறந்தேன் அன்றியும் எந்தனையும் மறந்தேன் தனிப்பட்டேன் ஏ என் தோழி என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. திங்கள் உலவும் பொழில் ஒற்றி தியாகப் பெருமான் திருவீதி அங்கண் களிக்க பவனி வந்தான் அது போய்க் கண்டேன் தாயரெலாம்.
தங்கள் குலத்துக்கு அடாதென்றார் தம்மை விடுத்தேன் தனியாகி எங்கண்ணனையாய் என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. தேசார் மணிசூழ் ஒற்றி நகர்த்தியாகப் பெருமான் பவனி வர கூசாதோடிக் கண்டரையில் கூரை இழந்தேன் கைவளைகள் வீசா நின்றேன் தாயரெல்லாம் வீட்டுக்கடங்கா பெண் எனவே ஏசா நிற்க என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. தேடார்க்கரியான் ஒற்றி நகர்த்தியாகப் பெருமான் பவனி வர தோடார் பனை தோட்பெண்களொடும் சூழ்ந்து மகிழ்ந்து கண்டதன்றி வாடா காதல் கொண்டறியேன் வளையும் துகிலும் சேர்ந்ததுடன் ஏடார் கோதை என்னடி நான் இச்சைமயமாய் நின்றதுவே. திருமாற்கரியான் ஒற்றி நகர்த்தியாகப் பெருமான் பவனி வர பெருமான் மனமு நானும் முன்னும் பின்னும் சென்று கண்டேமால் பொறுமா நின்றேன் தாயரெல்லாம் போயென்று ஈர்க்கப் போதுகிலேன் இருண்மான் குழலாய் என்னடி நான் இச்சைமயமாய் நின்றதுவே.